Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ் சி. தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் ஜி கே வாசன் அவர்களின் ஆலோசனைக்கிணங்க திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களை ஆதரிப்பீர், வெற்றி பெற செய்வீர் என தமிழ் மாநில காங்கிரஸ் திருப்பூர் மாநகர மாவட்டம் மற்றும் சார்பு அமைப்புகள் திருப்பூர் தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு திருப்பூர் மாநகர மாவட்ட தலைவர் ரவிக்குமார் தலைமையில் துணைத் தலைவர்கள் மற்றும் சார்பு அமைப்பு நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். என்டிஏ கூட்டணியில் பாஜக தலைமையாக கொண்டு காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக அக்கட்சியின் தலைவர் அறிவித்தார். இந்த தொகுதியில் போட்டியிட ஜோதி வெங்கடேசன் என்ற பெண் வேட்பாளர் போட்டியிடுகிறார். இந்நிலையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனி தொகுதியில் பாமக சார்பில் முதல் முறையாக போட்டியிடுவதால் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. வேட்பாளர் ஜோதி அவர்கள் காஞ்சிபுரம் மாநகரில் வருகை தந்து சங்கரமடம் எதிரே உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு கூட்டணி கட்சிகளுடன் ஒன்றிணைந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் நகரின் முக்கிய பகுதிகளான செங்கலு நீரோடை வீதி, நான்கு ராஜ வீதி, பேருந்து நிலையம் போன்ற முக்கிய நகர் வீதி பகுதியில் கடை கடையாக சென்ற வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்கும்படி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் தினேஷ். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மங்கைநல்லூர் அருகே அனந்தநல்லூரில் காவிரி ஆற்றின் கிளையாறுகளில் ஒன்றான வீரசோழன் ஆற்றின் தென்கரையில் அங்காளம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமையான இந்த ஆலயம் அப்பகுதி மக்களின் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் விளங்கி வருகிறது. அங்காளம்மன், மகா கணபதி, வலம்புரி கணபதி, மகா காளியம்மன், ஸ்ரீ வீரன், ஸ்ரீ பிடாரியம்மன் மற்றும் சப்த கன்னியர் ஆகிய பரிவார கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் யாககால பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு பல்வேறு ஹோமங்கள் செய்யப்பட்டது. நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்கள் மற்றும் அங்காளம்மன் உள்ளிட்ட மூலவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே நலத்துக்குடி கிராமத்தில் பழமை வாய்ந்த பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது.
ஆலயத்தின் பங்குனி உத்தர பெருவிழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விரதமிருந்த பக்தர்கள் சிவன் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக பால்குடம் எடுத்து வந்தனர். தொடர்ந்து முருகனுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை திரவியங்களால் மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள ஆத்தங்கரைப்பட்டி கிராம மக்களின் இஷ்ட தெய்வமாகவும் நாட்டார் தெய்வமாகவும் ஸ்ரீ காட்டேரி அம்மன் விளங்கி வருகிறது. கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய அளவிலான கோயில் அமைத்து கிராம மக்கள் அம்மனை வழிபட்டு வந்தனர். இதனை அடுத்து கடந்த ஆண்டு அறநிலையத்துறையினரின் நிதி மற்றும் கிராம மக்கள் நிதியை கொண்டு குலதெய்வத்திற்கு புதிதாக கோயில் கட்டும் பணிகள் நடந்து வந்ததை அடுத்து முதன் முதலாக காட்டேரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி இரண்டு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று அம்மனுக்கு உயிர் உண்டாகும் நிகழ்வு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள இசையுடன் கடம்புறப்பாடு நடைபெற்று காவிரி ஆற்றில் எடுத்து வந்து பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் ஸ்ரீ காட்டேரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலவரான காட்டேரி அம்மனுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனையடுத்து பக்தர்களுக்கு அன்னதானம் பரிமாறப்பட்டது. இக்கிராமத்தில் முதன் முதலாக கோவில் கட்டி பல ஆண்டுகளுக்கு பிறகு திருவிழா நடந்ததால் ஆத்தங்கரைப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் மகிழ்ச்சியோடும் பக்தி பரவசத்தோடும் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தஞ்சை பாரத் கல்லூரியில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதல் கட்ட பயிற்சி வகுப்பினை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் துவக்கி வைத்தார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர், நேரம் சரியாக கடைபிடிக்க வேண்டும், வாக்குச்சாவடிக்குள் யாரை அனுமதிக்க வேண்டும், யாரை அனுமதிக்க கூடாது என்பதில் சரியாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். வாக்குப்பதிவு எந்திரம் பயன்படுத்தும் முறை குறித்து காணொலி காட்சி மூலம் விளக்கம் அளிக்கப்பட்டது. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு உள்ள குறைகளை மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். அப்போது அவர்கள் வாக்குச்சாவடிக்குள் வேட்பாளர்கள், ஏஜென்ட் என மாறி மாறி வருவதால் சலசலப்பு ஏற்படுகிறது. வாக்குப்பதிவு நேரம் முடிந்து பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது. வாக்குப்பெட்டி எடுக்க காலதாமதமாக வருகின்றனர் என இவ்வாறாக பயிற்சி வகுப்புக்கு வந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் தங்கள் கருத்துக்களை மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்தனர். நாகை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாலங்காடு பகுதியில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான மிக பழமை வாய்ந்த வண்டார்குழலி உடனாகிய வதானீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர பெருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல் தற்போது நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவின் ஒன்பதாம் நாள் திருவிழாவான திருத்தேர் பவனி நடைபெற்றது. அதையொட்டி அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அம்பாள் வண்டார் குழலி உடனடியாக வதானீஸ்வரர் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் திருத்தேர் பவனி நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் வீடுகள் தோறும் ஆரத்தி எடுத்தனர். தேரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து அரோகரா அரோகரா என கோஷமிட்டனர்.
குருத்தோலை ஞாயிறு தினத்தை முன்னிட்டு தஞ்சை மாதாக்கோட்டை புனித சகாயலூர்து மாதா ஆலயத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கைகளில் குருத்தோலை ஏந்தி சிறப்பு வழிபாடு செய்தனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தில் முக்கிய விழாவாக குருத்தோலை ஞாயிறு தினம் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி குருத்தோலை ஞாயிறு தினத்தை முன்னிட்டு மாதாக்கோட்டை புனித சகாய லூர்து மாதா ஆலயத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கைகளில் குருத்தோலை ஏந்தி மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.